வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மீஞ்சூர் அருகே ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சி பதினெட்டாவது வார்டு நேதாஜி நகர், மகாவீர் நகர், அரவிந்த் நகர், விஆர்பி நகரில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் அண்மையில் தர்மசாஸ்தா ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவில் நிறுவப்பட்டது. பக்தர்கள் நிதியுதவியுடன் ஐயப்ப சுவாமி கோவில் நிறுவப்பட்டதை தொடர்ந்து இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாகசாலையில் மூன்று கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, காப்பு கட்டுதல், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது. இதனைத் தொடர்ந்து மேல தாளங்கள் முழங்க பக்தர்கள் புடைசூழ கோபுர கலசத்திற்கு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியார்கள் தர்மசாஸ்தா ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்தினர். அப்போது பக்தர்கள் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா என கோஷமிட்டு தர்மசாஸ்தாவை வணங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை தரிசித்து சென்றனர். பின்பு அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த கோவில் கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழு அனைவரும் ஒன்றிணைந்து மிக சிறப்பாக செய்திருந்தனர்.